உலகெங்கும் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல்லவர்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு சின்ன ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான் நம்ம ஸ்கூலில் நடந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு batch government higher secondary school Pathirvedu Madhavapakkam. எங்கள் சீனியர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் ஆல்ரெடி வந்து பண்ணிட்டாங்க, இப்பயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுக்குற வகையில் ஒரு ஒரு சின்ன ஒரு கெட் டுகெதர் மாதிரி அரேஞ்ச் பண்ணாங்க. இதில் எங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்வால்வ் பண்ண சொல்லி நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எங்கள் ஸ்கூலுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணோம். இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போய்கிட்டு இருக்கு. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி விஷயங்களை பண்ண போகிறது ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் தான். ஸோ நம்முடைய நண்பர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு பேட்ச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. இவ்வளோ நேரம் மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்தது. இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர் ரமேஷ் பாபு, இவர் பேர் பார்த்தீங்கன்னா வந்து பிரதாப். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிளாஸ்லேயே topper, class topper.
Topper, Class topper.
சொல்லு பிரதாப், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீட்டிங் நடந்தது இல்லையா, அதிகமாக என்னென்ன விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணீங்க அதை சொல்லு.
இங்கே வந்து நம்ம ஸ்கூலை வந்து நம்ம படிக்கும்போது இருக்கிற environment டும் இப்போ இருக்கிற environment டும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லை. ஸோ ரொம்ப ஃபுல்லாகவே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே இதுவாக இருக்குது.
அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே ரீபில்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஸோ யார் வேணால் உள்ளே வரலாம், எதுக்காக வேணால் யூஸ் பண்ணலாம் ஸ்கூலை, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஸோ இதை வந்து சரி செஞ்சு, ஏன்னா நாளைக்கு நம்ம பசங்களே கூட இந்த ஸ்கூலில் படிக்கலாம். ஸோ அப்போ நம்மளால் இது இங்கே வந்து தைரியமாக அனுப்புகிறோன்னாக்கா நம்ம ஸ்கூலை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஸோ அதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இது. நம்ம சூப்பர் சீனியர்ஸ் எல்லாம் இதை ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அவங்க கூட சேர்ந்துட்டு, ஸோ கையிலோட கை ஒரு கையோடு இன்னொரு கை சேர்த்துட்டு ரொம்ப பலமாக இதை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த இந்த கேட்டட் கம்பெனி இப்போ போடுறாங்களே, இந்த கேட்டை இந்த சோறால் கட்டுறாங்க கேட்டுக்காக, அது வந்து எங்களோட சூப்பர் சீனியர் வந்து ரீபில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இது ஆல்ரெடி சிக்ஸ் மந்த்ஸாக போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நாங்கள் இப்போ எங்கள் டூ தௌசண்ட் சிக்ஸ் பேட்ச் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதை பில்ட் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டை நாங்கள் கேதர் பண்ணி கொடுக்கணும்னு ஸ்டா இனிஷியேட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி அடுத்து வந்து இது முடிஞ்ச உடனே அடுத்து வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஃபுல்லாக higher secondary Parvedu Parvedu Madhuravakkam government higher school ஃபுல்லாக சிசிடிவி சர்வே சர்வேலன்ஸை கொண்டு வரணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் காம்படிஷன் அந்த மாதிரி டீச்சர்ஸ் சப்போர்ட், மோட்டிவேஷன் எல்லாம், ஒயிட் வாஷு என்டையர் ஸ்கூலுக்குமே ஒயிட் வாஷு எல்லாமே, செக்யூரிட்டி ரெண்டு செக்யூரிட்டி போடணும், சீப்பர்ஸ் போடணும், அவங்களோட மெயின்டெனன்ஸ். அதாவது கவர்மெண்ட் வந்து ஒரு நியூ பில்டிங்கை கட்டி கொடுக்குறாங்க, ஆனால் மெயின்டெனன்ஸ்க்கு வந்து ஆள் இல்லாது, அது வந்து அவங்களால போட முடியாது. நியூ பில்டிங் வேணால் கட்டி கொடுப்பாங்க அவங்க, ஆனால் மெயின்டெனன்ஸ் பண்ணால் தான் அந்த பில்டிங்கை இயர்லி எத்தனை பத்து வருஷம் இருபது வருஷம் இருந்தாலும் மெயின்டைன் பண்ணால் நல்லா இருக்கும் அது. ஸோ அந்த மெயின்டெனன்ஸ்க்கு நாங்கள் ஆள் போடணும்னு ஒரு முயற்சி. ஏன்னா மெயின்டைன் பண்ணால் தான் எல்லாமே சுத்தமாக இருக்கும். மெயின்டைன் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
So first இந்த ஒர்க்கு முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு, இந்த சிசிடிவி சர்வேலன்ஸ் எல்லாமே பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலோட நிலமை வந்து எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கான்னு எல்லாருக்குமே சொல்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைவேட் ஸ்கூலை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம அதை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ரமேஷ், நீங்கள் சொல்லுங்கள் ரமேஷ்.
இல்லை, இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா என்விரான்மெண்டல் சரியாக இருந்தால் தான் அவங்களுக்கும் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் கிடைக்கும். அவங்களுக்கும் அந்த மைண்டு டிஸ்ட்ராக்ஷன்ன்றது இல்லாமல் இருக்கும். எல்லாமே நம்ம environment டை நம்ம ஆல்ரெடி இதாகிடுச்சு, டெமாலிஷ் ஆகிடுச்சு. நம்ம தான் ரீபில்ட் பண்ணணும். environment டை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணால் தான் அவங்களோட குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன், அவங்களோட ஃபோக்கஸ்லாம் நம்ம படிப்பில் கொண்டு வர முடியும். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். நம்மளால் முடிஞ்ச ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸாக நம்ம சப்போர்ட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப மோசமாக இருக்குது இந்த ஸ்கூலில். நம்ம நான் படித்தப்ப முன்சாமி சார் ஹெச் ஹெட்மாஸ்டராக இருந்தார். அவர் வந்து இந்த ஸ்கூலை வந்து கோயிலாக வச்சுருந்தார். எல்லாம் எங்கே பார்த்தாலும் மரமாக இருந்தது. எல்லாம் ஒரு கட்டிடம் புது கட்டிடமாக இருந்தது. ஓல்டு கட்டிடத்தையே அவர் ரீபில் பெயிண்ட்டு பண்ணிக்கிட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு புதுசாக வச்சுருந்தார். ஆனால் இப்போ வந்து நான் படித்த டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பழசாயிடுச்சு. எல்லாமே ரீபில்ட் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்குது. மெயின்டெனன்ஸும் கம்மியாக இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டு அவங்க அளவுக்கு பில் நியூ பில்டிங்கை தான் கொடுக்க முடியும். பழைய பில்டிங்லாம் ரீபில்ட் பண்ண மாட்டாங்க கவர்மெண்ட்டை. அதை நம்ம தான் பண்ணணும். ட்ரஸ்ட்டுன்ற மாதிரி ஆரம்பித்து நம்ம தான் பண்ணணும். நம்மளால் முடிஞ்சு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்கூலில் வந்து நிறைய சோசியல் இஷ்யூஸு எல்லாம் நடக்குது. அதையும் தடுக்கணும்னா நம்ம வந்து first security gated community first create பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக்யூரிட்டி எல்லா பக்கம் சர்வேலன்ஸ் மாதிரி சிசிடி கேமரா வச்சு என்ன தப்பு நடக்குதோ, இப்போ ஒன்று ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பு பண்ணாலும் அதை அவங்கள கண்டுபிடிச்சி நீ நீ என்ன தப்பு பண்ணாலும் இங்கே மாட்டிப்ப, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாத்தையும் கொண்டு வந்தால் கொண்டு வந்தால் அவங்களுக்கே ஒரு பயம் உருவாகும். ஃபர்ஸ்ட் அந்த பயம் உருவாகிட்டு அது வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புன்றது தான் அதுக்கப்புறமா புரியும் அவங்களுக்கு. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அது அந்த அதெல்லாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நம்ம திருத்த வேண்டியதாக இருக்குது இங்கே. அதெல்லாம் இப்போ நம்மளா நம்ம சின்ன எடுக்கிற சின்ன சின்ன முயற்சி தான் இது பில்ட் பண்ண முடியும். நம்ம பாசிட்டிவாக எடு திங்க் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா முயற்சியும் நம்மளும் சப்போர்ட் பண்ணி பண்ணலாம். அது நாளைக்கு நிறைய பாசிட்டிவாக கிடைக்கும் நம்மளுக்கு ரிசல்ட் வந்து. நம்ம இப்போ படிக்கலைன்னா படிக்கிற குழந்தைக்கு நல்ல குவாலிட்டியாக எஜுகேஷனை கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம மாதர்பாக்கம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல், சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்களால் மழை, சில அதர் காரணங்களால் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் விழுந்து போச்சு, ஸ்கூல் வந்து சரியில்லை. ஸோ இந்த காரணத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி ஆறு பேட்ச், இப்போ நான் ரெண்டாயிரத்தி ஆறு பேட்ச். எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க, அவங்களுக்கு முன்னாடி சீனியர், சூப்பர் சீனியர், அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்ட் கட்டுறது, செக்யூரிட்டிஸ் போடுறது, இன்னும் சில நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு உறுதுணையாக நாம் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு பேட்ச் நாங்கள் இப்போது அந்த முயற்சி நாங்களும் ஈடுபட்டிருக்கிறோம். ஸோ அதன் தொடக்கமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காம்பவுண்ட் விழுந்துருச்சு. ஆல்ரெடி விழுந்து மழையில் விழு புயலில் விழுந்து போனது. இதை நாங்கள் கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் பக்கம் இன்னும் ஒரு நூறு மீட்டருக்கு விழுந்திருக்கு. ஸோ அதையும் நம்ம பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக வந்து நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம படித்த பசங்க நம்ம தான் பண்ணணும். இது கவர்மெண்ட் ஸ்கூல்னால கவர்மெண்ட் ஸ்கூலுன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் யாரும் வந்து பண்ண மாட்டாங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அரசு பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கத்தை மட்டுமே நம்பி இருக்கிற ஒரு சூழ்நிலை போயிட்டு இப்போ அந்த பள்ளியில் இருக்க படித்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து முயற்சி பண்ணி அவங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணி கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ஸ்கூல் மட்டும் கிடையாதுங்க, உங்களை நம்பி இருக்க நிறைய ஸ்கூல்ஸ் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. எங்களுக்கு சீனியர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு ஒரு பாடமாக வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களால் முடிஞ்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறது தான். இது மூலமா உங்களால் முடிஞ்ச முயற்சிகளை உங்கள் ஸ்கூலுக்கு நீங்கள் வந்து பண்ணுங்க. ஸோ நீங்கள் மட்டும் கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்ச சீனியர்ஸ் ஆகட்டும் இல்லை வேறு யாராவது இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட் பண்ணி உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் அந்த ஸ்கூலுக்கு வந்து பண்ணுங்க. ஸோ நன்றி. இதே மாதிரி அடுத்த வீடியோக்குள்ள உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.